Hello guys, welcome to my style channel. நூறு டிப்ஸில் இன்றைக்கி நான்காவது டிப்ஸு. நான்காவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, இட்லிக்கு நம்ம எப்படி நல்லா இட்லி வர்ற மாதிரி மாவு அரைக்கிறோம் அப்படின்னா, நான்கு டம்ளர் அளவு அரிசி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் கூட நம்ம வந்து எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளர் அளவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. அவல் சேர்த்து செய்யும்போது இட்லி, நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க, கல்யாணம் முடிஞ்சு மொத மொத மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா கூட சூப்பராக அவல் சேர்த்து செய்யும்போது இட்லி சூப்பராக வந்துடும். நீங்கள் பயப்படாமல் இட்லி செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நான் எப்போவுமே வந்து நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு தான் உளுந்து எடுப்பேன். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. இப்படி செய்யும்போது உளுந்து புது உளுந்தாக இருந்தால் மாவு அதிகமாகவே இருக்கும். இல்லை அப்படின்னா அஞ்சு டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்தேன். இழு உளுந்து வந்து நல்லா பொங்கி வந்ததுனால நான் கொஞ்சமாக மாவை வந்து எடுத்து வடை செய்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதனால் நீங்கள் வந்து மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு செய்யுங்க. அப்புறம் அவல் போட்டாலும் மாவு உளுந்தோட அளவு அதிகமாக இருக்கும்போது, ஏன்னா உளுந்தோட அளவு அதிகமாக இருந்தாலும் இட்லி வந்து நமக்கு வந்து நல்லா புஃப்னு வராது. ஏன்னா உளுந்த மாவு அதிகமாக இருந்தால் இட்லி வந்து சப்பி போயிடும். இதுவும் ஒரு காரணம்தான். சரி சரி பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye.